மதுரவாயல் தாம்பரம் பைபாஸ் சாலையில் மீன் ஏற்றி வந்த லாரி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்து ஏற்பட்ட நிலையில் ஒரு மணி நேரமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். சென்னை மதுரவாயல் தாம்பரம் பைபாஸ் சாலை திருநீர்மலை அருகே காசிமேட்டிலிருந்து மீன் ஏற்றிக்கொண்டு கேரள மாநிலம் சென்று கொண்டிருந்த வாகனம் ஒன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதனால் தாம்பரம் மதுரவாயல் பைபாஸ் சாலை இடையே கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். இதில் அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் மோகன் மற்றும் கிளீனர் காயங்களுடன் உயிர் தப்பினர். சம்பவ இடத்திற்கு வந்த சங்கநகர் போலீசார் போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.